வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/02/2026 ஆல்போர்ட் நம்பர். இன்றைக்கி Karunya நமக்கு 739வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 287ன்னு கொடுத்தாங்க. சரியா? அதுக்கப்புறம் 002ங்கிறது உங்களுக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 739ங்கிறது ட்ரா நம்பர். சரி, அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, நமக்கு இப்போ லாஸ்ட் வீக் போன வாரத்தில் நமக்கு 494ன்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. போன வாரத்தில் நமக்கு ஆடின நம்பர் வந்து நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. பட் அதையும் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் பாருங்கள். ஏன்னா அதில் வந்து முழுக்க முழுக்க வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுமையான ப்ரிடிக்ஷன் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா சும்மா வெறும் ராசி பலன் வெறும் சும்மா வந்து ஒரு பேரளவுக்கு என்ன சொல்கிறது, ராசி பலன் டெய்லி நீங்கள் பார்க்குறீங்கள, அதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு மேலோட்டமாக தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு பாதத்துக்கும் நமக்கு எக்ஸாக்டு லொக்கேஷனில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் அப்படி கொடுக்குறோம். ஏன்னா பொதுவாக வந்து ராசி பலன் வந்து நமக்கு எப்பயுமே வந்து வியாபார ரீதியான ராசி பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ட்ரூவாக நம்முடைய நம்ம சார்ந்த சப்ஸ்கிரைபர்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாம் என்ன பண்ணுறோன்னா முழுக்க முழுக்க அந்த ஜோதிடத்தையும் தாண்டி, அதாவது நம்ம வியாபார நோக்கத்தையும் தாண்டி விளம்பர நோக்கத்தையும் தாண்டி நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் டிகிரி வைஸாக நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டுருக்கோம். டிகிரி வைஸாக அப்படிங்கும்போது ஒவ்வொரு டிகிரிலையும் நமக்கு சூப்பராக வந்து பலன் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்முடைய ராசி பலன் கொடுக்குறோம். அது நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய முக்கால்வாசி தான் நம்ம அதில் ப்ரிடிக்ஷனாகவே கொண்டு வரோம். சரிங்களா? அன்றாடம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே ப்ரிடிக்ஷனாகவே கொண்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகள் தானே ஒரு வருஷமாக மாறுது, ஒரு வருஷம் தானே ஒரு 10 வருஷமாக மாறுது. அப்போ வந்து ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தானே. அதை தான் சொல்கிறேன் நான். அதனால தான் நான் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் முழுக்க முழுக்க ப்ரிடிக்ஷனோடு சேர்த்து கொண்டு வரோம், டிகிரி வைஸாக கொண்டு வரோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 287 002 3 739 494. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் நமக்கு ரொம்ப சிம்பிளாக ரெண்டு நம்பரை கொடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். 4 நம்பரு. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 409, அடுத்து நமக்கு 146, 563, 429, 167, 494. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நம்ம எப்போ கொடுத்தாலுமே சரி பக்காவாக நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து இன்றைக்கி என்ன அடிச்சிருக்காங்களோ அதை திரும்ப திரும்ப நம்ம கனெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். கனெக்ட் பண்ணிகிட்டே தான் கொடுத்து ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட் வரக்கான முயற்சிகள் நம்ம எடுப்போம். ஏன்னா எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா கணக்குங்கிறது மாற்றி மாற்றிலாம் காமிக்கவே காமிக்காது. எப்போயுமே ஒரே மாதிரி தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் காமிக்கும். எனக்கு ஒரு மாதிரி, உங்களுக்கு ஒரு மாதிரி, அடுத்தவங்களுக்கு காமிக்கவே காமிக்காது. அதனால தான் நம்ம எப்போயுமே நம்ம எடுக்கக்கூடிய கணக்கு பியூராக இருந்துச்சுன்னா அது எப்போயுமே மாறவே மாறாது. சரிங்களா? அது என்றைக்காச்சும் ஒரு டைம் தான் மாறுமே தவிர மற்றபடி எப்பயும் மாறாது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய நம்பர், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும். இன்றைக்கி காலையில் கூட அசால்ட்டாக தூக்கி கொடுத்தேன். ரெண்டாம் நம்பர் தான் முதல்ல வரும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி முதல்ல வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் தான். அதுக்கப்புறம் தான் அடுத்த நம்பர் தான். ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் தான். அதைத்தான் நான் முதல்ல கொடுத்தேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன், என்ன கொடுத்துருக்கேன்னு. ரெண்டாம் நம்பர் தாங்க முதல்ல வரும், வேறு எதுவும் வராதுங்க. நம்ம ஓப்பனாக சொன்னேன். காரணம் என்னென்னா அதுதான் வேல்யூ. அந்த வேல்யூ தான் நமக்கு கிடச்சிது. நமக்கு கிடச்ச வேல்யூ தான் நமக்கு கொடுத்தோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். எப்படிங்க நேற்று அஞ்சாம் நம்பர் கொடுத்து நேற்று அஞ்சாம் நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னு யோசிக்கலை. காரணம் என்னென்னா நம்ம 0 0 2ன்னு வந்து விழுந்துருச்சு. பட் இருந்தாலும் நாம் என்ன சொன்னோம், 2 5 2 தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். சரிங்களே? இப்போ நமக்கு ஒரு நம்பர்னால ஒரு நம்பர் அப்படியே நச்சுன்னு வந்து புள்ளி வச்ச மாதிரி உட்காந்துச்சுல. காரணம் என்னென்னா அதான். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 13 இன்றைக்கி ஏ போர்டில் வந்து 13 நாளாக இருக்குது. ஏ போர்டு, பி போர்டு 2, சி போர்டு வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 30 நாளாக இருக்குது. பாப்பா நாளைக்கு வர மாதிரி தான் தெரியுது. பாப்பா அடுத்து நான் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 4, சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் 23. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 21, சி போர்டில் 7. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4, சி போர்டில் வந்து ஒரு 11. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 22, சி போர்டில் 9. இது நமக்கு ரெண்டு ஆல்மோஸ்ட் ரெண்டு ரெண்டு போர்டு நிறையா இருக்குங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் 49. நாளையோட 50 நாள். இப்போ நாளைக்கு எட்டாம் நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா நாளையோட சேர்த்து 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். அப்போ நான் நாளைக்கு நீங்கள் மறக்காமல் எட்டாம் நம்பர் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு 0. 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு பக்கம் 0 வந்துருச்சு. சி போர்டில் மட்டும் 2, அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங். நாளைக்கு எட்டாம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக தெரிஞ்சது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறோம், மூணாம் நம்பர் தான் எடுத்துங்க. ஏன் நாளைக்கு வந்து ரெண்டு நம்பரும் மேட்ச் ஆகலாம், இல்லை வந்து எட்டாம் நம்பர் கூட 2 டைம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? மேட்ச் அடுத்து அதே மாதிரி ஆறாம் நம்பர் ப்ளஸ் ஒன்றாம் நம்பர், அடுத்து ரெண்டாம் நம்பர், அடுத்து ஏழாம் நம்பர், அடுத்து நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். இதுதான் எனக்கு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கும் இதில் வந்து ஆட்சேபணம் இல்லை. நம்ம என்ன எதிர்பார்க்கணும், எட்டாம் நம்பர் மெயின் பிரதானமாக எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளையோட சேர்த்திங்கன்னா 9 நாள் ஆச்சு. எல்லாமே ஏ போர்டில் 10 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து ஒரு 20 நாள் ஆச்சு, சி போர்டில் ஒரு 50 நாள் ஆச்சு. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் மேலே தான் விழுகுது. இப்போ எட்டாம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரணும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்றைக்கி அதான் காமிச்சது 8க்கு 2, 2க்கு 0க்கு 2ன்னு வந்துச்சு. அதே மாதிரி 862, 824, 426, 682, 864, அடுத்து 226, 284, 468, 246, 824, அடுத்து 642. சரியா? இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. பட் இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 86 62 24 82 48 62 26 86 46, அதே மாதிரி 28 82 42. சரியா? இப்படி இது மாதிரி தான் எனக்கு வருது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இதில் வந்து ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பேசாவே, அதாவது 800 287, அடுத்து 002 வந்துருச்சு இல்லையா? அப்போ 0ங்கிறது ரொம்ப ரெண்டு நம்பருமே ரொம்ப சின்ன நம்பர், சின்ன வேல்யூ உள்ள நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் கிடைக்கும். அது மாதிரி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 739 739 ட்ரா நம்பர். அடுத்து நமக்கு 494. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி 002 இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்கலாம் அப்படின்னா 8ஆம் நம்பர் கொடுக்கலாம். ஏன்னா 0க்கு 8ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக வரலாம் அப்படிங்கிறதான் என்னோடய கணக்காக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 0க்கும் 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிறது பேசிக்காக நமக்கு வருது. அதனால் அது கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 8ஆம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அது போக 6ஆம் நம்பர், 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன் 2க்கு 6 கூட ரெண்டாம் நம்பர் கூட 6ஆம் நம்பர் வரும் இல்லை. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 16, பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங் இருக்குது. சரியா? இப்போ அதை பார்க்கும்போது அதே மாதிரி 8ஆம் நம்பர் அப்படி தான். ஏ போர்டில் ஒரு 9, பி போர்டில் 19, சி போர்டில் 49. அப்போ 3 இடத்துலையுமே 9 9 வந்துருச்சு. தெரியுதா? 9 9. அப்போ நாளைக்கோட சேர்த்தா எல்லாமே சேர்ந்து வரிசையாக அப்படியே ஒரே மாதிரி எல்லாமே மாறும். 0 0ன்னு எல்லாமே வந்து நமக்கு மாறும். பட் அப்படி வந்துச்சுன்னா கூட நமக்கு 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா சும்மா அது ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. அதில் நிறைய காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பர் எனக்கு என்னமோ திரும்ப 2ஆம் நம்பர் கிடச்சிது, அதனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ஏன்னா 0க்கு 2, 2க்கு 2ன்னு கூட வரலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு பேட்டர்னாக 2க்கு 2 இருந்துச்சு, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு 0க்கு 2, 2க்கு 2 இந்த மாதிரி கூட நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகி ஆடலாம். அப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 2ஆம் நம்பர் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலேயே ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது பேர் சி போர்டில் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அது பி போர்டில் ஒரு 5 நாளாக 4 நாளாக இருக்குது. சரி, அதெல்லாம் ஆல்மோஸ்ட் கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். இதை தாண்டி 4ஆம் நம்பர் வந்து நமக்கு சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கிடச்சிருக்கே தவிர நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. 0க்கு 4 விட 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சது. பட் பாப்பா எனக்கு இப்படி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.